வெண்டைக்காய் சாதம் தாங்க இன்றைக்கி ரெடி பண்ண போகிறோம். நம்ம வீட்டில் எப்படி வெண்டைக்காய் சாதம் ரெடி பண்ணுறோம்னு வீடியோவில் தொடர்ந்து பாருங்கள் சொந்தங்க. எண்ணெய் சூடாயிருச்சுங்க, கடுகு போட்டுக்கிறோம், ரெண்டு உளுந்து போட்டுக்கிறோம், வெட்டி வச்ச வெங்காயத்தையும் சேர்த்துக்கிறோம், ரெண்டு கருவேப்பிலை போட்டுக்கிறோம். சொந்தங்களே, வெங்காயம் ஓரளவுக்கு வெந்து வந்துருச்சுங்க. நம்ம வெட்டி வச்ச வெண்டைக்காயை இந்த எண்ணெயிலே வதக்கி எடுத்துக்கிறோங்க. ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறோங்க. தேவையான உப்பு போட்டுக்கிறோம். சொந்தங்களே, வெங்காயம் வெண்டைக்காயும் இந்த எண்ணெயிலே நல்லா வதங்கி வந்துருச்சு. நம்ம மசாலா சேர்த்துக்கிறோங்க. மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறோங்க, மிளகாய்த்தூள் சேர்த்துக்கிறோங்க, குழம்பு மசாலா சேர்த்துக்கிறோங்க. சொந்தங்களே, இந்த மசாலையோடய சாப்பாட்டையும் போட்டு பெரட்டி எடுத்துருவோங்க. சொந்தங்களே, வெண்டைக்காய் சாதம் ரெடி ஆச்சுங்க, இறக்கி வச்சுக்கிறோம். சொந்தங்களே, வெண்டைக்காய் சாதம் பிள்ளைகளுக்கு ரெடி பண்ணி எடுத்துக்கிட்டாச்சு. இப்போ நம்ம பாக்ஸில் தான் அவங்களுக்கு கொண்டு போகிறக்காண்டி வைக்க போகிறோங்க.